இந்த சாபத்துக்குள்ளாகி இருக்கிறதா எங்களோட வேதனை.
ஏ சும்மா நடுகண்ட முகங்களுக்கு.
உண்மையிலேயே அது நாங்க வேதனைப்படுறோம், மிக மிக வேதனைப்படுறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் ஆறவர் நல்லவர் ஆற கெட்டவர் இனம் காண முடியாத அளவுக்கு எங்களோட சமூக வாழ்வியல் இருக்குது. எதை நோக்கி மக்கள் பயணம் செய்யறது, எதை நோக்கி மக்கள், எதுக்கு பின்னால மக்கள் நிக்கிறது, நிக்கிறவர் இன்றைக்கு ஒரு பா ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போறாருன்னு சொன்னால் அதை விட இங்க நீங்கள் ஒரு ஊடகம் என்ற ஒரு விஷயத்தையும் சமூக வலைத்தளம் என்ற ஒரு விஷயம் வந்து பொய்யான பிரச்சாரங்கள் செய்யறதுக்கு தயாரா இருக்குது. ஏன்னா அதுக்கெல்லாம் வேலை செய்யறது பணம். உள்ளார்ந்த அன்போடு ஒரு சமூகத்துக்கான சிந்தனையோடு ஒருத்தன் வேலை செய்ய வாரான் என்றால் இந்த சமூகம் அதுக்கான ஊக்குவிப்பையும் சமூகம் கொடுத்தாலும் சமூகத்தை பின்னி பிணைஞ்சு நிற்கிற இந்த சமூக ஊடகங்கள்ல தான் மிக பொறுப்பு இருக்குது. இந்த சமூக ஊடகங்கள் தான் மிக இன விடுதலைக்கான பெரிய பொறுப்பை சுமக்க வேண்டிய ஊடகங்கள். நான் அன்றைக்கும் பதிவு செய்திருக்கிறேன், எங்கட இனத்துக்கான தலைமைத்துவம் இல்லா போனா பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்கட இனத்துக்கான இனத்துக்கான தலைமைத்துவமா இருக்க வேண்டிய இந்த ஊடகங்கள், எங்கட மக்களுக்கான நல்வழியை காட்ட வேண்டிய இந்த ஊடகங்கள், மக்களுக்கான சரியான சிந்தனையில சொல்ல வேண்டிய இந்த ஊடகங்கள். ஆனா அன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் விலை போய் நிற்கின்றன புலம்பெயர் தேசத்திலே சரி இலங்கையிலும் சரி. என்ன காரணம்? சரி, இலங்கையில தான் வாழ்வியலுக்காகவும் வாழ்க்கைக்காகவும் சில சில ஊடகங்கள் விலை போய் நிற்குது. புலம்பெயர் தேசத்துல ஒரு மனுஷன் இங்க வேலை இருந்தாலும் வாழலாம், வேலை இல்லாட்டியும் வாழலாம். நீங்கள் என்ன காரணத்துக்காக ஊடகங்களை அமைச்சு சமூகத்தை புரள்வு நோ புரள்வு தன்மை நோக்கி கொண்டு போறீங்க? இன்றைக்கு பிரான்ஸ்ல எனக்கு வேலை இல்லை என்றால் இந்த நாட்டு அரசாங்கம் மூன்று ரெண்டு நான் சாப்பிடறதுக்கு சாப்பாடும் எனக்கான வீட்டு வாடகை என்னுடைய பிள்ளைகளுக்கான படிப்பு செலவு எல்லாத்தையும் எல்லாத்தையும் செய்யறதுக்கு தயாராக இருக்குது. நாங்களே யாருக்கும் விலை போக வேணும். நாங்களே பிழையான ஒரு வாழ்வியலுக்கு வாழ்வியலை நோக்கி எங்கட மக்களின் பயணத்துக்கு கொண்டு வரதுக்கு காரணமா இருக்க வேணும். இதுதான் நான் சொல்ற சிந்தனை. இன்றைக்கு சிங்கள மக்கள் இன்றைக்கு எழுபத்தஞ்சு வருஷ வரலாற்றுள்ள அரசியல்வாதிகளை தூக்கி எறிஞ்சு போட்டு இன்றைக்கு தன் தந்த இனத்துக்கு தேவையான ஒரு அரசியல் சிந்தனை மாற்றத்தை உருவாக்கி இருக்குன்னு சொன்னால் இந்த சிந்தனை அறிவு மூலம் தான். அந்த சிந்தனை அறிவு அறிவு தான் எங்களோட மக்கள்கிட்ட வரணும்னு சொல்லி நான் சொல்ற விஷயம். சின்ன ஒரு நபரது சின்ன சின்ன விஷயங்களுக்காக இன்றைய சமூகம் சில சில விஷயங்களை நீங்க கழிவு ஊத்துறீங்க. ஆனா ஆய்வு ரீதியா சிந்திங்கோ, மற்றவை என்ன செய்திருக்கிறான், இந்த சமூகத்தில் அவைக்கான சட்ட வாழ்வியல் என்னது, இந்த சமூகத்தில் அவை என்ன சென்ற பதினஞ்சு வருஷமா என்ன செய்து முடிச்சிட்டுனா மக்கள்கிட்ட எல்லா கேள்விக்கும் நாங்க பதில் சொல்லலாம். ஆனால் முகமூடி இல்லாமல் அடுத்தவண்ட முகநூலை போட்டுக்கொண்டு அடுத்தவண்ட படத்தோட வந்து கொண்டு சுவாமி படங்களோட வந்து கொண்டு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. அப்ப நாங்க என்னுடைய என்னுடைய தெளிவான பதிவு இதுதான்.
அடுத்த வந்து ஒரு மற்ற ஒரு கேள்விகள் கேட்கிறார்கள் வந்து உண்மையிலேயே வந்து இந்த போலியான முகங்களில் வந்து கேட்கிறார்களுக்கெல்லாம் சொல்லலாம். அப்ப உண்மையான ஒரிஜினல் முகம் ஒரிஜினல் பேரோட வந்தாருன்னா கூட உண்மையான ஒரு உணர்வோட கேட்கலாம். ஒரு பொய் பொய் பேர்ல கண்ட வாக்கிலே டிக்டாக்கை திறந்து ஓட்டு ஓடி வந்து ஓட்டு ஒன்றை கேட்டால் அதுக்காண்டி அரை மணி எல்லாம் வினை கேட்டு சொல்லிடலாம். அதன் அட்ரஸ் இல்லாத ஆட்களுக்கு இவ்வளவு செய்யல. அதன் அப்படி கொடுக்குறவங்களை வினை கேட்டு கொண்டு இருக்கணும் என்ன சும்மா.
சில இடங்கள்ல எங்க வேதனை வரும்னு சொன்னா ஒரு ஊடகம் இந்த இந்த டிக்டாக் தளங்கள்லையும் இந்த முகநூல் முகநூல் இடங்கள்ல தான் வேதனை வரும்னு சொன்னா, ஏன்னா நீங்க சரியான அடைய அன்றைக்கு பாருங்க, முந்தி ஒரு காலத்துல போன் நம்பர் சொன்னா பேர் வராது. இன்றைக்கு பிரான்ஸ்ல சரி இலங்கையில சரி நீங்கள் கொண்டே நம்பர் அடிச்சீங்கன்னு சொன்னா எனக்கு நீங்க யாருன்ற பேரோட தான் அஞ்சு பேர் வந்து சேருது.
அப்ப அங்க யாரும் தவறு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கும் இந்த டிக்டாக் ஊடகங்கள்ல இந்த எல்லாத்துலயும் நீங்க முறைப்படி எங்களுடைய உங்களோட பேர் விவரத்தை கொடுத்து தான் திறந்து சட்டப்படி இங்க இந்த விசாக்களை கொடுத்து தான் நீங்க ஒன்றை உருவாக்கணும் என்று சொன்னால் நீங்க களவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இங்க இல்லை. இனி அடுத்த கட்டமா இது இதுகள் தான் மாற்றம் பெறணுன்ற தேவை வருது. இப்ப சும்மா சும்மா படங்களை போட்டு நாங்க டிக்டாக் தளத்தை முகநூலையும் உருவாக்கலாம். எனக்கு எவ்வளவோ முகநூல்ல ரிக்வஸ்ட் வருது நண்பராக இணையுங்கன்னு சொல்லி. ஆனால் நான் அவையோட போட்டோ இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட அடையாளங்கள் இல்லாமல் ஆரையும் நான் முகநூலா நண்பராக இணைக்கிறதுக்கு தயாராக இல்லை. உன்னை அடையாளப்படுத்த முடியாத நீ எனக்கு நண்பனாக இருக்க தகுதியற்றவர். இது என்னுடைய சிந்தனை. என்னோட நண்பனா வாரன்னு சொன்னா உன்னுடைய அடைய அடையாளத்தோட வா. இந்த அடையாளத்துக்காக தான் இன்றைக்கு வாழ்வியல் நாங்க போராடுறோம்.
அதாவது டிக்டாக்ல தான் எந்த ஒரு அடையாளமும் இல்லையே.
ம- மற்றது
தமிழ் பாக்ஸ் அன்னையும் நான் குறை சொல்லல. எனக்கு கேள்வி கேட்கிற எல்லாரையும் பிடிக்கும், கேள்வி கேளுங்க. ஆனா அந்த கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு சார்பாக வரும் மட்டும் நினைக்காதீங்க.
இல்ல
நாங்கள் தனித்துவமாக நேர்மையானதை உண்மையானதை உண்மை மாதிரி சொல்லுவோம், தெரியாத தெரியாத சொல்லுவோம்.
யாருக்கு எனக்கு சொல்றீங்களா?
இல்ல ஒரு ஆள் கேள்வி
இல்ல பொதுவா சொல்றேன், நீங்க கேட்கிற கேள்வி
இல்ல சுரேஷ் அண்ணா கொஞ்சம் பாருங்க, எனக்கா சொல்றீங்க?
இல்லையா, நாங்கள் உங்களை கேள்வி கேட்க வேண்டாம்னு சொல்லல. கேள்வி கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் பதில் தாரோம்.
ம் ம்
கேள்வி கேட்கறது தப்பே இல்லை. உங்களோட உங்களுக்கு வர பிரச்சனை நீங்க கேள்வி கேட்டுதான் ஆகணும் ஒரு ஊடகத்துல.
ம்
ஆனால் அந்த கேள்விகள் நீங்கள் நினைக்கிற மாதிரி வரும்ன்றது மட்டுமே எதிர்பார்க்காதீங்க.
நாங்கள் அப்படி எதிர்பார்க்க இல்லையே. நான் வந்து கேள்விக்கு விளக்கம் தேவை என்று தான் நான் கேட்டேன். நான் ஆக்களுக்கு நான் கேட்ட ஆக்களுக்கு விளக்கம்
அந்த விளக்கத்தை இப்ப
இல்ல அவர்
தேவை.
நீங்க என்ன சொல்றீங்க அண்ணா? இப்ப இதுல அண்ணா இதுல வந்து நீங்கள் பத்து பேருக்கு விளக்கம் கொடுத்தீங்க, அவ ஏற்கல என்று சொன்னால் அது எங்கட பிரச்சனையா கூட பிரச்சனையா?
பொதுவாக தான் அவர் சொல்றார்.
அது எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எந்த கேள்விக்கு தானே நான் பதில் கேட்டேன்.
அது அப்ப அப்ப எங்களுக்கு எங்களுக்கு பண்ண உங்களுக்கு உங்களுக்கு திருப்திகரமா விளக்கம் தர வேண்டிய தேவையில்லை. இந்த நூற்றி முப்பத்தொரு சனத்துக்கு தான் நாங்க விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா அந்த நூற்றி முப்பத்தி ரெண்டுல நானும் ஒன்று தானே ரகுராமண்ணா.
உங்களுக்கு திருப்தி இருக்க திருப்தி, ஆமா உங்களுக்கு திருப்தி திருப்தி இல்லைன்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. திருப்திக்காக விளக்கம் கொடுக்கிறாரு
இல்ல இல்ல நான் இப்ப நான் இப்ப உங்களுக்கு சொன்னேன், நான் எனக்கு திருப்தி திருப்தி இல்லையன்ற கதை. நீங்க போறது ரோங்கா போயிட்டு இருக்கிறீங்க.
உங்களுக்கு திரு அதான் உங்களுக்கு ஆனா இப்ப என்னண்டால் உங்களோட பாக்ஸ்ல வந்து உங்களுக்கு திருப்தி உங்களோட உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி வந்து நீங்க இப்ப எங்கள்கிட்ட கேட்கறீங்க.
இல்ல நான் இப்ப எனக்கு திருப்தி திருப்தி இல்லைன்னு சொன்னேன். நான் நீங்க ரோங்கா போயிட்டு இருக்கிறீங்க, நானும் அப்ப ரோங்கா தான் கதைக்க வேண்டி வரும்.
அண்ணன் உங்கள்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு அண்ணன் சில சில இடங்கள்ல நீங்க சொல்ற பதில கவனமா இருக்கணும். உங்கள்கிட்ட வந்தவைக்கு நீங்க
ஓ நான் இப்ப பதில சரியா தானேங்க நான் சொன்னேன். நான் நீங்கள் வந்து எனக்கு எதிராக கதைக்கிற மாதிரி இருக்குது.
இல்ல நோ நோ இல்ல நீங்க
இல்ல
எனக்கு எதிராக
கேட்க
இல்ல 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 அப்படி இல்லை
கதைக்கிறேன்னா நானும்
நோ நோ
அப்படி இல்லை.
கதைப்பேன். நான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு மரியாதை வச்சு கதைக்கிறதால தான் கதைச்சு நார்மலா கதைச்சேன்.
நோ அண்ணன் உங்கள்கிட்ட கேட்ட கேள்விக்கு விளங்கிட்டா உங்கள்கிட்ட நீங்க கேட்ட கேள்வி என்ன?
ஓ ம்
உங்கள்கிட்ட வந்தவ இப்படி இப்படி கேட்கினா சொன்னாலும் கேட்கினாம் இல்ல, அது உங்களோட பிரச்சனை இல்லை, எங்கட பிரச்சனை இல்லையே.
கண்டிப்பா அதுதான் கேட்டேன் நான். ஆ? இல்ல இல்ல அப்படி இல்ல. நான் வந்து அவருக்கு சார்பா கதை கேட்க நான் என்னட்ட வந்து கேள்வி கேட்கிறவைக்கு கிளியரான பதில் வேணும் என்றுதான் சுரேஷ் கேட்டேன் நான். நான் வந்து அப்படி கேட்டுதான் வந்தேன் நான்.
கிளியரான பதில் இதுதான். இப்ப நீங்க கொடுத்த பதில் வந்து இப்ப இந்த பதில் தான் நீங்க அவங்க கொடுத்த நீங்க இல்லையா?
ஓ கண்டிப்பா கொடுத்தேன் நான்.
அப்ப அப்ப அதே பதில் தான் இப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
அதான் அதாவது வந்து தமிழ் பாக்ஸ் அண்ணா என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ரவுராமன் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, நீங்க கொடுக்குற பதிலே சரி, இதுக்கு அத அந்த பதிலுக்கு அடங்காதவங்க நாங்க கொடுக்குறதுக்கும் சரியா வருவாங்களோன்றதான் பிரச்சனை.
ஓ இல்ல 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 என்னண்டா
அவங்க வேணுமென்று கேட்கிறவன் குழப்பி கொண்டு தான் இருப்பாங்க.
அப்படி இல்ல சுரேஷ் அண்ணா, நான் வந்து இல்ல நான் நூறு வீதம் சரியா சொல்றேன்னு எனக்கு அப்படி தெரியும். இன்னும் ரெண்டு பேர்கிட்ட கேட்டு முடிவெடுக்கிறது தானே சரியான விட.
இல்ல இல்ல நீங்களும் இந்த சமூக தளத்துக்கே திரியிறீங்க, ஓரளவு உங்களுக்கும்
அண்ணா இல்ல
இல்ல நான் எனக்கு தெரியும், ஆனாலும் என்னோட உங்களுக்கு தெரியலாம், ரவுராமண்ணைக்கு தெரியலாம் தான் நான் இதுல வந்து கேட்டேன்.
அந்த இதை செய்யற ஆளுமை இருக்குண்ணா உங்களுக்கு. ஐயா ஐயா
நான் அதுவும் போன்ல கேட்டுட்டு தான் வந்தேன் நான் உங்கள்ட்ட.
இல்ல இல்ல இது என்ன மேட்டர், இது என்ன இப்ப இல்ல நாங்க சொல்ற கருத்து என்னன்னு சொன்னா, நாங்க சொன்னாலும் சரி, நீ இப்ப நீங்க சொல்லவே கேட்காம எங்கள்கிட்ட சொல்ற, நாங்கள் சொன்னா போல மாத்திரம் அவங்க கேட்ட உடனே ஓகேன்னு சொல்ல போறாங்களோன்றதான் அவர் சொல்ல வாரு.
நான் இதே உங்கள்ட்ட பாருங்க, இதை உங்கள்ட்ட போன்ல கேட்டேனானா இல்லையா?
ஏ கேட்ட நீங்க எந்த விளக்கம் இதுதான் உங்களுக்கு.
ஓ, அதுக்கு பதில் சொல்லுங்க சுரேஷ் அண்ணா.
ஏன்னா
எனக்கு வந்து நான் வந்து யாருன்னாலும் நேரா தான் கதைப்பேன். நான் உங்கள்ட்ட போன்ல கேட்டேனானா இல்லையா இதே கேள்வியை?
இங்க இதை இதை கேளுங்களேன். இது இதை இது தமிழ் பாக்ஸ்னா இதுல
இல்லைங்க, இப்ப இவர் ரவுராமண்ணா கதைச்சது பிள்ளையா போனவர். நான் இப்ப அதுக்கு பதில் சொல்றேன், நீங்க முதல்ல இதுக்கு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான்
நான் பிள்ளையா ஒன்றும்
இல்ல இல்ல
அதுக்கு பதில் சொல்றேன்.
கதைக்கலையா? வடிவா விளங்கி கொள்ள வேணும்.
இல்ல நீங்க சொன்னீங்க முகம் மு- மு- இல்ல நான் தான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்தேன்.
வசனங்கள் வடி தெளிவா இருக்க வேணும். நீங்கள் இன்றைக்கு திருப்பி திருப்பி சொல்றேன் நான் இதுல, நீங்கள் உங்களிடத்துல கொடுக்குற விளக்கத்துக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் இல்ல இல்ல ஒன் மினிட் ரவுராமண்ணா, நான் நேரே இதை சொல்லி நான் நேரே சொல்றேன், பிரச்சனை இல்ல.
உங்களோட தளத்துல வந்து அண்ணன் உண்ட விளங்கி கொடுங்க.
நான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் கொடுக்க நீங்க வர இல்ல.
No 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 உங்களோட உங்களோட தளத்துல
முகம் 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 காட்டாத ஆளுக்கு வர மாட்டேன்னு சொன்னீங்க. நீங்க வராததை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
நான் உங்களோட தளத்துக்கு வர மாட்டேன்.
ஆனால் நான் கேட்ட கேள்வி அவரை கேட்டுட்டு தான் வந்தேன் நான் அவர்ட்ட தளத்துக்கு.
நான் நான் ஆட்ட தளத்துக்கும் வர மாட்டேன் அண்ணன். அண்ணன் நான் ஆட்ட தளத்துக்கும் வர மாட்டேன்.
நீங்க வர வேண்டாம் அண்ணா, நான் உங்களை கெஞ்ச இல்லையே, வாங்கண்டு நான் யாரையும் கெஞ்சுறேன் இல்லையே.
ஐயோ இப்ப நான் இப்ப நீங்க தான் வந்து கதையை துவக்கி நீங்கள். நான் ஆட்ட தளத்துக்கும் வர மாட்டேன்.
இல்ல நீங்க சொன்ன நீங்கள் நீங்க மறைமுகமா சொன்ன நீங்கள், நான் நேரே சொல்லி விடுறேன்.
நான் இந்த தளத்துக்கு மட்டும் தான் வருவேன்.
நான் உங்களுக்கு வாங்க கொண்டு ரிக்வெஸ்ட் கொடுத்தேன், நீங்க வர இல்ல. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. முகம் காட்டாத ஆளுக்கு வர மாட்டேன், அதை பற்றி எனக்கு பிரச்சனையும் இல்லை.
அது இல்ல அது என்னன்னா அவர் இங்க நின்று காய்ச்சி போட்டு போறாங்கல்ல, நேரமும் இல்ல தானே அண்ணா.
நான் வந்து யாரையும்
பஞ்சாயத்து போய்க்கா
இப்ப நான்
இல்ல இல்ல அது எனக்கு பிரச்சனை.
ஒன்பது மணிக்கு தானே போறாரு.
நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன் சுரேஷ், அது எனக்கு பிரச்சனை இல்ல.
அண்ணன்
அவர் என்ன சுட்டி காட்டினபடியா நான் நேரையே கதைக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஏன் நான் ஒளிச்சு கதைக்கணும்?
இது அல்ல இது எல்லாமே இதெல்லாம் ஒரு மேட்டர் ரெண்டு
அண்ணன் நான் ஒன்றும் மறைமுகமா சுட்டி
எந்த பழக்கம் நேர
இல்ல.
காட்டல.
கதைக்கிறதா, யாரென்றாலும் முகத்துக்கு நேர சொல்லுவேன்.
நான் பொது வழியில அப்ப நான் பொது வழியில இவ்வளவு சமூகத்துக்கு முன்னால நான் கூட உங்களோட கதைக்கிற விஷயம் கதைக்கிறேன். நான் மறைமுகமா கீழே போய் கதைக்கிற விளையாட்டுல எனக்கு தெரியாது.
ஓ நீங்க தானே சுட்டி தானே காட்டினீங்க. நீங்க சுட்டி காட்டா நேர சொல்லி இருக்கலாம் தானே.
என்னது உங்களோட கேள்விக்கு பதில் இதுதானே.
தமிழ் பாக்ஸ் நீங்க முகம் காட்ட இல்லை, நான் வர மாட்டேன்.
நீங்கள் கொடுக்க வேண்டிய விளக்கத்தை உங்களோட நிர்வாகத்துல நீங்கள் ஆளுமையா விளக்கம் கொடுக்கலையேன்னு சொன்னால் உங்களோட நிர்வாக தவறு ஒழிய எங்கட தவறு இல்ல. எங்கட நிர்வாகத்துல வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் சரியான விளக்கம் தந்திருக்கிறோம்.
அப்படி இல்ல, அப்படி இல்ல ரவுராமண்ணா.
விரும்பினால் இந்த விளக்கத்தை போய் உங்களோட இடத்துல நீங்க கொடுங்கோ.
இல்ல நான் நான் வந்து ஆட்டையும் விளக்கத்தை கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க முடியலையேன்னு சொன்னால் உங்களோட தளத்தை மூடிட்டு நீங்கள் போக வேண்டியதுதான்.
நீங்க இல்ல நான் சுரேஷ்
உங்களுக்கு சார்பாக நீங்கள் நினைச்ச மாதிரியான விளக்கத்தை நான் தர முடியாது. விளங்குதான்?
இல்ல இல்ல என்ன பிரச்சனை இல்ல இல்ல என்னன்னு சொன்னா அல்ல அண்ணா இங்க வா இங்க வாங்க இங்க
நான் உங்களை உங்கள்ட்ட விளக்கம் எதிர்பார்த்து வரையில சுரேஷ் தான் வந்தேன் நான்.
ஹலோ தமிழ் பாக்ஸ் என்ன கூட
வா. தமிழ் பாக்ஸ் அண்ணா, தமிழ் பாக்ஸ் அண்ணா.
இல்ல நான் சுரேஷ் தான் விளக்கம் எதிர்பார்த்து
காய்க்கிறீங்க நீங்க? ஹலோ
இல்ல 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 இல்ல
வந்தேன். ரவுராமண்ணிட்ட விளக்கம் எதிர்பார்த்து நான் இங்க வரையில.
ஹலோ தமிழ் பாக்ஸ் என்ன கூட காய்க்கிறீங்க கேட்கிறேன். ஆ? என்ன தமிழ் பாக்ஸ் கேட்கிறேன்? உண்ட கொம்மா
உங்களுக்கான விளக்கம் தந்தாச்சு.
இல்ல இல்ல கதை வந்து
முடிஞ்சா
ஓப்பான பேரை
கதையா இருக்கணும்.
போய் கொடுங்க. நீங்கள்
போடுறா எனக்கு முதல் கேட்கிறேன்.
எல்லாருக்கும் கதைக்கு கதைக்கு ரைட்ஸ் இருக்கு.
இல்லாட்டி நீங்க உங்களோட வேலையை பார்க்கணும். நீங்கள்
ஓகே, எனக்கு கதைக்கு ரைட்ஸ் இருக்கு.
என்ன
அவர் கதைச்சா நானும் கதைப்பேன்.
ஹலோ
நான் சுரேஷ் அண்ணன் தான் விளக்கம் கேட்க வந்தேன்.
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல விடுங்க
தமிழ் பாக்ஸ் தமிழ் பாக்ஸ்
ஹலோ
அதுவும் ரோங்கு பாக்ஸ்
சும்மா புள்ளையா ஒன்றும் கதைக்கல.
விடுங்க விடுங்க விடுங்க. இது இல்ல
தான் வந்தேன்.
சரியான ஒரு
இதுல இதுல ஒரு தவறு
என்ன கேள்வி கூட
விளக்கம் தான் அவர் சொன்னவர்
நடக்க இல்லையே.
காய்க்கிற
ரகுராமன். தமிழ் பாக்ஸ்
இதுல இதுல ஒரு தவறு
என்ன
சொன்னது சும்மா
நடக்க இல்ல
அவர்ட்ட கதை ரோங்கா போகுது.
குழம்பாயங்க.
நான் வந்து எனக்கு ரோங்கா போனா நான் அது கணக்கு எழுத வலிக்கிடுவேன்.
தமிழ் பாக்ஸ். இல்ல இல்ல அவரா இல்ல
அதை பற்றி நான்
இல்ல இல்ல
நான் எழுதுங்க. இங்க இந்த விளையாட்டெல்லாம் இங்க என்னட்ட கதைக்க கூடாது.
பயப்படவே மாட்டேன் யாருக்கும்.
விளங்கிட்டா? இந்த தளத்துல
ஓகே
கேளுங்க
வந்து கொண்டு
செய்வோமா
கேளுங்க
ரோங்கா எழுதுவன்
இல்ல இல்ல விடுங்க.
செய்வோமா?
சரியா எழுதுவன்
தமிழ் பாக்ஸ்
நான் நான்
குற்றவாளிலாம் என்ன
கேளுங்க
செய்து
தமிழ் பாக்ஸ் நீங்க
கதைக்க கூடாது. நீங்கள்
காட்டுறேன். ரெடியா நீங்க?
ராகுராம் நீங்க என்ன பொறுங்க வாரம்.
குழம்பா
நீங்க
இல்ல
குழப்பாயங்க சும்மா.
ரெடியா? நான்
தமிழ்
இல்ல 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 இல்ல
ரெடி.
பாக்ஸ் நீங்க
யா
இல்ல நீங்க
கதைக்கிறது புள்ள.
இல்ல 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
ரெடியா ரவுராமன்? நான் ரெடி. இன்றைக்கு இப்பவே
நானும்
வேண்டாம்.
செய்து காட்டுவோம்.
ரெடி.
நான்
நீங்க
இங்க வா இங்க வா
ரெடி,
கதைக்கிற இதுல கதைங்கோ. என்ன விஷயம்னா இதுல வாங்க கதைப்போம். என்ன சவால்
கேளுங்க
நான் ரெடி.
நான் இப்ப தயார்.
கேட்கிறேன்.
நீங்க ரெடியா? இப்போ ஓமட்டு சொல்லுங்க, இப்போ ஓமட்டு சொல்லுங்க.
ஓ கதைப்போம்.
நான் ரெடி. எழுதி
இங்க
ஓ என்ன கதைக்க போது
காட்டுறேன் நான்
வாங்க இங்க வாங்க
சொல்லு.
பார்ப்போம். அப்ப
இங்க வாங்க இங்க வாங்க
இல்ல இல்ல.
பதில் சொல்லுங்க.
இங்க வாங்க.
நீ சொல்ல என்ன
இங்க தமிழ்
நீ
விஷயத்துக்கு என்ன கதைக்க
பாக்ஸ்.
உண்ட முகவரிய
போறோம் வந்து?
இல்ல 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 வார் வார்
போட்டு எழுதுறா.
நான் எனக்கு உங்களை
வார் வார் வா வா.
கேக்குறேன்.
எழுதுறேன், பதில் சொல்லி காட்டுங்க.
என்ன எழுத போறாங்க?
அதுக்கெல்லாம்
த- தமிழ் பாக்ஸ்
எழுதா, எழுது
நான் மறைச்சு
தமிழ் பாக்ஸ்
கேக்குறேன்.
கொண்டிருக்கிறேன் சில விஷயம். நான் சில
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஹலோ, எழுது, இந்த முகவரியை போட்டு எழுது கேக்கு முதல்.
விஷயம் மறைச்சு கொண்டிருக்கிறேன் ரகுராம அண்ணையை பற்றி.
த- த- தமிழ் பாக்ஸ்.
நான் எழுத வலிக்கிறேன்னா தாங்க மாட்டீங்க. நீங்க வன்னி மெத்த மாதிரி நினைக்கிறாதீங்க.
நோ நோ நோ, உந்த விளையாட்டை வேற எங்க கொண்டே வச்சிருக்கீங்க. எழுதுறாண்டா எழுது.
ஆ, எழுது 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 கேக்கு.
உங்களோட விளையாட்டை உம்மோட வச்சுக்கொள்ள உங்களுக்கு
எத்தனை பேரை பார்த்துட்டு
ஆ, நான்
விளங்கிட்டா?
எழுதுடா.
எழுதுறேன். நோமண்டு பெர்மிஷன் தாங்க. நாளையில இருந்து எழுத சொல்லி என்ற நேரத்துல
இல்ல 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 இல்ல, விடுங்கப்பா, அதுல கவலை விடுங்க
ஓ, எழுது எழுது கேக்கு. உனக்கு உத்தரவு எழுது
பெர்மிஷன்
விடுங்க.
கேக்கு.
நான்
தாங்க. இல்ல, அந்த
எழுது,
தமிழ் பாக்ஸ் நான்
பொமிஷனை தர சொல்லுங்க.
நீ எழுது கேக்கு.
இல்ல
ஏன் ஓடி
எழுது.
இல்ல அ,
எழுதுறது
இல்ல இல்ல
இல்ல, நீ எழுது கேக்கு.
உங்களுக்கு
உனக்கு
அது பொமிஷனை தர
தமிழ்
நீ எழுது,
சொல்லுங்க.
பாக்ஸ் தமிழ் பாக்ஸ் நீங்க கொஞ்சம் இதாக வா
உனக்கு தைரியம் இருந்தா எழுதுடா. உன் அட்ரஸை போட்டு எழுதுடா நாய்.
என்ன, எனக்கு
சொல்லுங்க கதைங்க.
டேய்,
தைரியம் இருந்தா நான் இதுல ரெண்டு கதைக்கிறேன். நான்
ஆ,
இல்ல இல்ல, விடுங்க விடுங்க விடுங்க.
தைரியத்துக்காக பொட்டி இல்லை.
நின்ற அட்ரஸை போட்டு எழுதுடா கேக்குற.
ஓகே, யார் கதைச்சா தைரியத்தை பற்றி?
நீ உன் அட்ரஸை
இல்ல விடுங்க விடுங்க.
அடி அண்ணா அப்ப
ஏய்,
உன் அட்ரஸ் போட்டு எழுது
இல்ல இல்ல,
நான் ரக்கியனா வாட்டி
கேக்கு.
சண்டை சண்டை பிடிக்க வேண்டாம்.
கதைப்பான் நேர.
இல்ல வேண்டாம்.
டேய், உனக்கு இந்த வெளிநாட்டுல
ஏய், அவர்தான் வேற
இங்க இங்க
இருந்து கூவாத கேக்கு நாயே.
யாரோ ஒரு ஆள் தான் லேன்றேன். இந்த இதெல்லாம் வேற எங்கேயும் வைக்க சொல்லுங்க, என்னட்ட வைக்க
இல்ல
இந்த நீ
வேண்டாம்.
நோ நோ நோ, உந்த
அட்ரஸை போட்டு எழுதுடா
நான் தனியா
கதிரியை கதைக்க
கேக்கு.
ஆளு.
கூடாது.
நீ யாருன்னு சொல்லி அட்ரஸ் போட்டு எழுது கேக்கு.
சுரேஷ் இவரை அனுப்பி விடுங்க.
உனக்கு தெரியும் கேக்கு.
இல்ல இல்ல சரி சரி.
சுரேஷ் இவரை அனுப்பி விடுங்க, இல்லாட்டி நான் இறங்கி போயிடுவேன்.
இல்ல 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 இல்ல, இந்தாங்க, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சண்டை பிடிக்காங்க.
அவர்கிட்ட கேள்விக்கு அவருக்கு அனுப்பியாச்சு, கூட கொடுத்தாச்சு, அவரை அனுப்பி விடுங்க.
ஓகே ஓகே. சரி ஓகே அண்ணா.